ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் ரோஜா செடி பாட்டிங் பண்ண வந்திருந்தேன் இல்லைங்களா, ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவில். அதோட கண்டினியூ தாங்க இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் என்ன நினச்சிட்டு இருக்கிற, ரொம்ப கல் மாதிரி இருக்குது மண். அது எப்படி தான் இவங்க மண் கலவை போடுறாங்கன்னு எனக்கே தெரியலங்க. இந்த மாதிரி இருந்தால் ரோஜா செடி எங்கேருந்து வளரும்? நான் வேரோட மண்ணை மெல்லமாக தான் உதிர்க்கிறேங்க. நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வேரை பிச்சிடாதீங்க. அதுக்கு தாங்க இது. நான் இடம் இல்லாததுனால ஒன்று ஒன்றுத்தையும் இதிலே நட்டு வச்சிடுறேங்க. சாமந்தி பூச்செடி நட்டேன் நேற்று தான் மண் பாட்டிங் பண்ணேன், அதுலேயே இன்றைக்கி நட்டு வச்சிடுறேங்க. கத்திரிக்காய் பாருங்க, இதில் எங்கே வீ வேர் இருக்குது? ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு செடி நட்டுட்டேங்க, இன்னும் ரெண்டு செடி. ம் இது வந்து கொஞ்சம் வேர் பிடிக்கிற வரைக்கும் இதில் இருக்கட்டுங்க. கொஞ்சம் பெருசாக வளர்ந்தோடனே நம்ம வேறு எதுலனா கூட பிடிங்கி நட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பழுத்த இலையெல்லாம் இருந்தால் நீங்கள் எடுத்துடுங்க நடுறப்போ. நான் எல்லாத்தையும் அப்புறமா கட் பண்ணுவேன்.
இது என்ன கலருன்னு தெரியலங்க. இது மண்ணு கொட்டணும். இது ஆ இதை பாருங்க, இது என்ன கலருன்னு தெரியல, இப்போதான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுல இல்லையாப்பா?
பூச்சியெல்லாம் இருக்குது இதில் கொஞ்சம் கொஞ்சம், அதனால இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறேன். நல்லா இல்லை. இது காஞ்சி இருக்குதா துளுத்து இருக்குதா தெரியல. இதையும் நான் இதிலே நட்டுறேங்க. ஒரு தொட்டிக்கு நாலு செடி நட்டு இருக்கேன். காரணம் இடப்பற்றாக்குறை, மண் பற்றாக்குறை தான், வேற எதுவுமே இல்லை. இவங்க பாருங்க எவ்வளோ துண்டு செடி ஒரே இதுல நடுறாங்க, எப்படி வளரும்னு நினைக்காதீங்க. எவ்வளோ கொடுத்தாலும் அது தின்னுட்டு எவ்வளோ வளருதோ வளரட்டுங்க, அது இஷ்டம்தான். இதுதான் இதில் இருக்கிற மண்ணே ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இதுக்கு மேலே நம்ம புழுதி மண்ணை கொஞ்சம் கொட்டிக்கலாங்க. தோட்டத்து மண்ணை கொட்டிக்கணும்னா அது பிக்கப் ஆகிடும். பாருங்க எவ்வளோ சூப்பராக செம்மண் உதிர்த்திட்டேன். சுற்றி மண் இல்லாத மாதிரி இருந்தது. அந்த மண்ணையும் உதிர்த்திட்டோம்னா இதுக்கு என்னென்ன உரம் கொடுக்கணுமோ நம்ம அப்புறம் கொடுத்துக்கலாம். இந்த நடுப்புற இந்த சாமந்தி செடி நட்டு இருக்கு. இதை சுற்றி நான் அது பேர் என்னது, மெரூன் கலரில் இருக்கு பாருங்க. இது பேர் வரமாட்டேதுன்னு. மெரூன் கலரில் இருக்க nithiyakalayani நட்டுலாம் சுற்றி. அது எல்லோ கலர் சாமந்திக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்னு பார்த்தேங்க. அதுக்குள்ளே சரி ரோஜா தானே கொஞ்சம் அழகு அதை விட அப்படின்ட்டு இது நட்டுக்கலான்ட்டு இடம் இல்லாததுனால. இப்போ நம்ம நாலு செடியும் நட்டுட்டோம் இல்லைங்களா. இப்போ மண் பற்றாக்குறைக்கு இதை பாருங்க, இதில் இருக்கிற மண் தோட்டத்து மண் இது. இது கொஞ்சம் புழுதி இருக்குல்ல, இதில் நான் அந்த ஆரஞ்சு கலரு அந்த கலரு அதான் ஒத்தையில பூக்குமேங்க, அது பேர் என்னன்னு எனக்கு வரமாட்டுதுங்க சீக்கிரத்தில். Portuluca நட்டு வச்சுருந்தாங்க. சரி அது எல்லாத்துலேயும் நம்ம கிள்ளி வச்சாவே வருது இல்லைங்களா, அதனால அது இன்னும் நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு அதுலேருந்து பிடுங்கிட்டாங்க. நம்ம இப்போ இந்த மண்ணை தூக்கி இதில் கொட்டிக்கலாம். எடு இதோ பாருங்க எவ்வளோ அழகாக கொட்டுறேன் பாருங்க நான்.
இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு இல்லைங்க, எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்க. இதில் கொஞ்சம் மண் இல்லை, செடி காயுது சீக்கிரமாக, ஆகினால இதுக்கும் நான் போட்டேங்க. இப்போ இதுக்கு இந்த தேவையான மண் இதுக்கு வந்துருச்சு இல்லைங்களா. இதோட நம்ம ட்ரம்மில் கொஞ்சம் மண் இருக்குது, அதெல்லாம் எடுத்து இன்னொரு செடி நட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நாலு ரோஜா செடி இந்த அன்னக்கொடியில், நாலு ரோஜா செடி இன்னொரு அன்னக்கொடியில் நம்ம நட்டுட்டாங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றுறேங்க. கலராக தண்ணி ஊற்றிட்டு இறங்குதான்னு பார்க்கணும். அதில் தண்ணி இறங்கிச்சா போயிடு. ஏற்கனவே மண் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால நான் இந்த ஒரு பக்கெட்டோட நிறுத்திடுறேங்க. அவ்வளோதாங்க, போதுங்க. இதுக்கு மேலே மண் வேணாங்க, இதில் தண்ணி வேணாம், சாரி. அவ்வளோதாங்க. இப்போ நான் செடி நட்டு முடிச்சிட்டேங்க. இந்த செடி பாட்டிங் பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்படியே எங்கள் கனகாம்பரம் செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்து இருக்குது பாருங்களேன். இது சரியான பூக்கள்ங்க. நான் கனகாம்பரம் வரலன்னு நினச்சேன், இப்போ இந்த சீசனுக்கு தான் நிறைய பூக்கும் பொழுதுங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ காலையில் பாட்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் அதை வந்து நிழல்ல எடுத்து வச்சுட்டு போயிடுவோங்க. அதோட வெயிலின் தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஈவினிங் வந்தோடனே இழுத்து நாங்கள் வெளில வச்சுடுவோங்க. அவ்வளோதாங்க.